ஆமாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த அவசர பதிவு எதுக்குன்னா 2-3 விஷயம். இப்போ புதுசாக நண்பர்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் ஆகியிருக்கீங்க. I am so happy. நான் சும்மா ஜென்ரலாக இங்கே கேமரா வந்து முன்னாடி ஏதாவது சாப்பிட்டுட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு சும்மா ஏய் செம்ம சூப்பராக இருக்குது அப்படின்னு இப்படி கொக்கணி காட்டுறது, இதெல்லாம் வந்து யாரையும் ப்ளே பண்ணுறதுல அது ஒரு ஜாலி மூடில் பண்ணுறது, அது ஒரு பிரச்சனைங்களா? அதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ யாருன்னே தெரில, ஒருத்தவங்க எடுத்த உடனே கமெண்ட்டில் ஒருமையில் பேசுனாங்க. ரெண்டாவது ரெண்டு சொல்லிட்டு நான் மூணாவது இது கலை மேடம், நீங்கள் யாருன்னே எனக்கு தெரில மேடம். கலைங்கிற பேரில் எனக்கு எந்த ஃப்ரெண்டுமே கிடையாது. உங்களை எனக்கு தெரியலையானா நான் தான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட பல வாட்டி. இந்த பதிவு உங்களுக்கு தான் கலை. இன்ஸ்டாகிராமில் பூம்பர் கேல் யாத்ரான்னு சேம் நேம்லேயே சேனல் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஃபாலோஅப் கொடுத்துட்டிங்கன்னா நானும் உங்களை ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் அதில் டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள் நீங்கள் யாருன்னு, இல்லை அதில் எனக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு தெரியல நீங்கள் யாருன்னு, நீங்கள் தொடர்ந்து போடுறீங்க, அப்புறம் நீங்கள் பேச வேண்டாம் ஸ்டாப் பண்ணுங்கன்றீங்க, ஹர்ட் ரெஸ்பெக்ட் பண்ணலன்றீங்க. எனக்கு யாருன்னே தெரியல. அப்படி இருந்து நான் எல்லாரையும் நான் ரொம்ப ரெஸ்பெக்டோடு தான் பேசுகிறேன். எவ்வளவோ அனுபவங்கள் தாண்டி வந்தாச்சு. இது ஒரு புது இதாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. சில பேர் என்ன போட்டிருக்கீங்க, உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேன்றேன்னு போட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் நான் ஒரே மாதிரி தான் என்னோடய சகோதர சகோதரிகளை நினைக்கிறேன். தயவு செஞ்சு ஹர்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.